Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா prawn fry தான். இறால் வச்சு ஃப்ரை பண்ண போகிறேன். ஆனால் ஒரு வெரைட்டியான ஃப்ரை, அருமையாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்காக நான் வந்து ப்ரான் ஒரு 1/4 கிலோ தான் நான் எடுத்துருக்கிறேன். எனக்கு அவ்வளோதான் தேவை, அதனால் நான் அவ்வளோ எடுத்தேன். இது வந்து நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். நம்ம 5 நிமிஷம் போதும் இது ரெடி பண்ணுறதுக்காக. ரெஸ்ட் பண்ண வைக்கணும் கொஞ்சம் நேரம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். அப்புறம் வந்து இதில் ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக பச்சை மிளகாய், அதை ஒரு பச்சை மிளகாய் சேர்த்தா போதும். கொஞ்சம் கறிவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாம். இதில் வந்து கரம் மசாலா பவுடர் ஒரு அரை டீஸ்பூனை விட கம்மியாக சேர்த்தா போதும். தூளெல்லாம் கூட வேண்டாம், கம்மியாக இருந்தால் போதும். இப்போ வந்து தேங்காய், துருவின தேங்காய் வந்து 3 டீஸ்பூன் சேர்க்குறேன். இதுதான் நம்ம ஸ்பெஷலாக இதில் சேர்க்கக்கூடியது. ஃப்ரை வந்து தனி டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி சேர்க்கும்போது. இனி நாம் இதில் வந்து 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூனோட கம்மியாக சேர்த்தாலும் போதும். ஏன்னா நம்ம குவான்டிட்டி வந்து ரொம்ப குறவாக எடுத்துருக்குறோம் அந்த இறால் வந்து. இப்போ எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன். எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம போட்டிருந்த மசாலா எல்லாம் நல்லா பிடிக்கணும், அதுக்காகத்தான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நாம் எடுத்து ஃப்ரை பண்ணலாம். பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு பேனில் எண்ணெய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் தான் நல்லது. கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த ப்ரானை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
எல்லாத்தையுமே இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து லோக்கும் மீடியத்துக்கும் இடையில வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரை ஆகட்டும். நம்ம மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மூடி வச்சுருக்கிறேன். மீடியத்துக்கும் லோக்கு இடையில ஃப்ளேம் வச்சுக்கலாம். ஓகே, பாருங்கள், இதை திருப்பி போடணும். நாம் மேக்ஸிமம் 10 மினிட்ஸ் தான் வந்து இது வேக வைக்கணும். அதில் இறால் நல்லா வெந்து கிடச்சிரும். பாருங்கள், எல்லாத்தையுமே திருப்பி போட்டுடலாம். எல்லாத்தையுமே நான் திருப்பி போட்டுட்டேன். திருப்பி மூடி வச்சு 5 நிமிஷம் வச்சுருந்தேன். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நம்ம ப்ரான் ஃப்ரை, ஸ்பெஷலான ப்ரான் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலா, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது சூப்பர் டேஸ்ட்டு. இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமா கிளறி விட்டுக்கோங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ப்ரான் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம டேஸ்டியான வெரைட்டி ப்ரான் ஃப்ரை சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். Okay, thank you.